சொல்லி காட்டுகிறான். எனவே மனிதர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், அவன் என்னை பார்க்கிறான், இவன் என்னை பார்க்கிறான், அதனால் பாவம் செய்யக்கூடாது இப்படி என்று நாம் பலரும் யோசிக்கிறோம். நம்முடைய நண்பர்கள் அல்லது நம்ம நம்மை தெரிந்தவர்கள், நம்முடைய சகோதரர்கள் அல்லது மௌலவி அல்லது வயதிலே மூத்தவர் இருக்கின்ற பொழுது பாவங்களிலிருந்து தவிர்த்து கொள்கிறோம், மாறு செய்வதிலிருந்து தவிர்த்து கொள்கிறோம், ஒரு சிகரெட்டை அருந்துவதை விட்டும் தவிர்த்து கொள்கிறோம். பெரியவர் இருக்கிறாரு, வயசில் மூத்தவர் இருக்கிறாரு, வாசம் போனா சரியில்லை இப்படி என்று நினைத்து நாம் அதை தவிர்த்து கொள்கிறோம். ஆனால் அவர்கள் இல்லாத நேரத்தில் நினைத்த மாதிரி வைத்து வாயிலே இருக்கிறோம். ஆனால் நம்மை எல்லாவற்றையும் படைத்த இந்த உலகத்தையும் உலகத்துடைய வஸ்துக்களையும் மனிதர்களையும் ஜின்களையும் கியாமத்தினாலையும் படைத்த அந்த இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த எண்ணத்தை நம்முடைய உள்ளத்திலிருந்து எடுத்து விட்டோம். அந்த எண்ணம் இருந்திருந்தால் நாம் இப்படியான பாவங்களை மனிதர்கள் முன்னால் நல்லவர்கள் போல் நடந்து கொள்வதும், தனிமையில் ஆனவுடன் நம்மை நம்முடைய மனோ இச்சை போன்று நினைத்தவைகளை எல்லாம் செய்யக்கூடிய மனிதர்களாக மாறுவதும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்காது. எப்பொழுது இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த எண்ணம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். மனிதர்கள் குறைவானவர்கள், மனிதர்களுடைய அறிவு குறைவு. இந்த செவற்றுக்கு பின்னால் சுவற்றுக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியாது, உங்கள் முதலுக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியாது. இறைவனையும் அந்த அதை போன்று நினைத்துக் கொண்டீர்களா? இறைவனும் நம்மை போன்று சக்தியுடையவன், அவனுக்கு தெரியாது, அவன் அறிய மாட்டான், காண மாட்டான், நாம் எது வேண்டாலும் வேண்டுமென்றாலும் செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறீர்களா? இல்லவே இல்லை சகோதரர்களே. நாம் மேற்கூறிய ஆயத்துகள் உங்களுக்கு அத்தாட்சியாக இருக்கிறது, இறைவனின் சக்தியை உங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இது மாத்திரமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு இலை விழுவதாக இருந்தாலும் அதையும் இறைவன் அறிகிறான். வலா ஹப்பத்தின் ஃபீ ஸுலுமாத்தில் அர்த், பூமியின் இருட்டிலே பூமிக்கடியிலே இருக்கின்ற விதையையும் அவன் அறிகிறான். வலா ரதுபின் வலா யாபிஸ், அது காய்ந்ததாக இருந்தாலும் இலகியதாக பச்சையானதாக இருந்தாலும் எல்லாவற்றையும் அல்லாஹ் அறிகிறான். இல்லா ஃபீ கிதாபின் முபீன், அவைகள் எல்லாவற்றையும் அல்லாஹ் ஒரு ஏட்டிலே அவனுடைய ஏட்டிலே எழுதி வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். மனிதர்களை போல நினைத்துக் கொண்டீர்களா? என்னையும் உங்களையும் போல நினைத்துக் கொண்டீர்களா? அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபா அலைஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா. அல்லாஹ் இருக்கிறானே, அவனுக்கு வானத்திலும் பூமியிலும் எந்த ஒன்றுமே மறையாது, எந்த ஒன்று அணு அளவாக இருந்தாலும் அதுவும் அதையும் அவன் அறிந்து வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். இன்னொரு ஆயத்திலே யஅலமு மா துஸிர்ரூன வ மா துஅலினூன், நீங்கள் மறைக்கின்றவைகள் மறைக்கின்றவற்றையும் நீங்கள் வெளிப்படையாக பேசுகின்றவற்றையும் எல்லாவற்றையும் அறிகிறான். யஅலமு காயினத்தல் அய்னி வ மா துக்ஃபி சுதூர், உங்களுடைய கண்களால் செய்கின்ற வித்தைகள் இதையும் அறிகிறான். உங்களுடைய உள்ளத்திலே மறைத்து வைத்திருக்கின்றவைகள் இவைகளையும் அறிகிறான். எனவே என்னையும் உங்களையும் போன்று இறைவனை நினைத்து விடாதீர்கள். மனிதர்கள் மனிதர்கள் பார்க்கின்ற பொழுது, தந்தை பார்க்கின்ற பொழுது, தன்னுடைய சகோதரன் பார்க்கின்ற பொழுது, நண்பர்கள் பார்க்கின்ற பொழுது பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்கின்ற மனிதன் இறைவனை யோசிக்க மறுக்கிறான். இறைவன் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்பதை யோசிக்க மறுக்கிறான். இதுதான் கவலையாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் தன்னுடைய உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். எவன் எப்படி போனாலும் இந்த உலகத்திலே இருக்கின்ற ஒருவரும் உங்களை பார்க்கவில்லை என்றாலும் நம்மை படைத்த இறைவன் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான். அவனிடத்திலிருந்து தப்ப முடியாது என்பதை ஒவ்வொருவரும் உள்ளத்திலே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.